வணக்கம் ராஜயோகம் டிவியில் உங்களை மகிழ்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி பார்த்துட்டு அந்த வகையில் அடுத்த ராசியான ராசிக்கு எப்படி இருக்குன்றது நமக்காக எடுத்து சொல்ல போறாரு ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் அவர்கள் அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராசிக்கு எப்படி இருக்க போகுது சார் ராசியை பொறுத்தளவுக்கு என்னைய காரியங்கள் வந்து கண்ணியமாக நடக்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமையப்போகுது போகுது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கணுங்கிற விதி இருக்குது இருந்தாலும் அந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் சிவாயோடைய வீட்டில் இருக்கிறதுனால முன்னேற்றங்களுக்கு உண்டான முயற்சியாக தந்துட்டுருக்கோம் நம்ம முன்னேறலாங்கிற என்ன வந்தாலே போதும் வாழ்க்கையில் முன்னேறின மாதிரி தான் தீமீன்னு பத்தோட பயனுள்ள இருக்கிறது அப்படிங்கிற விட நம்ம ஒன்று பண்ணணும் அதை பண்ணணும் இதை பண்ணணும் இப்படி வந்து ஒரு சாதிக்கணும் அப்படிங்கிற என்ன வரும் இல்லையா அந்த எண்ணங்கள் என்றைக்கு வருதோ அன்னைக்கு அதிர்ஷ்டம் அந்த மாதிரி கணக்கு அந்த எண்ணங்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கும் பயப்பட வேண்டாம் அதே புதன் பகவானோடு ராசி எதிபதி புதன் பகவான் கூட சுக்கர பகவான் சேர்ந்திருக்கிறதுனால அந்த சுக்கர பகவான் தன இருக்கிறதுனால தன பண செல்வங்கள் கிடைக்கக்கூடியது உங்களுடைய தகுதி என்னமோ தகுதிக்கு தகுந்த அந்த தன பணம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வந்துகிட்டு இருக்கும் ஒன்று அட்டமத்தில் வந்து குரு இருக்கிறது ஒன்று சரியில்லாமல் வந்துகிட்டு இருக்கோம் ஜென்ம ராசியில் கேது பவன் குழப்பங்கள் இருந்துகிட்டு இருக்கோம் என்ன தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு நல்லது பண்ண போது நான் சொன்னால் கூட வரக்கூடிய நல்லதை நீங்களே கெடுத்துக்கிற மாதிரி அதாவது தேவையில்லாத குழப்பங்களை பண்ணிக்கிறது உங்களுடைய தலையில் நீங்களே மண்ணை வாரி போட்ட மாதிரி சில காரியங்கள் பண்ணிக்கிறது எது நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ அதாவது கெட்ட காரியத்தை நல்லதுன்னு நினச்சி நம்பி ஏமாறுறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கோம் இப்போ சாதாரணமாக காதல் அப்படின்னு இருக்குன்னு வைங்களேன் அப்போ காதல் பண்ணுறோம் ஒருத்தர் வந்து விருப்பப்படுறோம் ஒரு அவரை வந்து திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறோம் இல்லையா அது சாதாரண விஷயம் தான் ஆங்காங்கே நடக்குது அப்படிங்கிற விட இன்னைக்கு பெரும்பாலும் அதுதான் நடக்குது அதை வந்து தடுக்க முடியாது அது ஆரோக்கியமான விஷயம் கூட தான் இருந்தாலும் காதல் அப்படிங்கிறது அதாவது ஒருவர் மேலே விருப்பப்பட்டு அல்லது ஒருத்தி மேலே ஒரு பெண்ணு மேலே விருப்பப்பட்டு காதல் அப்படிங்கிறது இல்லாமல் அதாவது நம்ம பேர் சூழ்ச்சி பண்ணுவாங்க இல்லையா ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களோட நல்ல பேர் அவங்க அடிபடுற மாதிரியோ பாதிக்கப்படுற மாதிரியோ உங்கள்னால தான் அவங்களுக்கு கேவலமான மாதிரியோ பண்ணும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுவீங்க அந்த சூழ்ச்சிக்கு வந்து பார்த்து நம்மனால தான் அவருக்கு கேவலமாச்சு நம்மனால தான் அந்த பொண்ணுக்கு கேவலமாச்சு அப்படின்ட்டு அவங்களுக்கு வந்து தானம் பண்ணுற மாதிரி தானம் அப்படிங்கிறது வந்து ஒரு வஸ்திரம் கொடுக்கலாம் ஒரு நேரம் சாப்பாடு கொடுக்கலாம் ஒரு தங்கம் கொடுக்கலாம் அல்லது காசு கொடுக்கலாம் கல்வியை கொடுக்கலாம் கண்ணு கொடுக்கலாம் ஆனால் தானம் அப்படிங்கிற அந்த பேரில் உங்களுடைய வாழ்க்கையே கொடுத்து ஏமாற போகிறீங்க அப்படிங்கறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க ஜென்ம ராசியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டில் கேது பகவான் இருக்கிறதுனால இந்த மாதிரி விஷயங்கள் இருந்துகிட்டு ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துகிட்டுருங்க விரையஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறது லாபஸ்தானாதிபதியே விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால லாபங்கள் வர்றது அப்படிங்கிறது தடை ஏற்படும் அப்படி லாபம் வந்தாலும் தேவையில்லாத விரயம் ஏற்படும் தனக்காக வாழ்கிறோம் அப்படிங்கிறத விட அடுத்தவங்களுக்காக வாழக்கூடிய சூழல் அதிகமாக வந்துகிட்டு அதாவது மற்றவங்க முன்னாடி நம்ம பெருமையாக தெரியணும் மற்றவங்க முன்னாடி நம்ம மதிப்பாக காட்டணும் மற்றவங்க முன்னாடி நம்ம ஒத்தியாக இருக்கிற மாதிரி காட்டிக்கணுங்கிற நடிப்பு அப்படிங்கிற வாழ்க்கை அதிகமாக வந்துட்டுருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயமா இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருங்க எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா இன்றைக்கி நிறைய பேர் கணவன் மனைவி இருவருமே ஒருவருக்கொரு வந்து ஆறுதலாக பேசணும் அதே சமயத்தில் வந்து குடும்பத்தில் கஷ்டம் வரும்போது சேர்ந்து உட்காந்து ஒத்துமையாக அழுகணும் அப்புறம் ஒரே மாதிரி உட்காந்து திட்டம் போடணும் இந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் நஷ்டமாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் கலந்து நேரில் பேசி ஆறுதல் சொல்லக்கூடிய தான் குடும்பம் அப்படிங்கிறது காலங்காலமாக பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அன்பை வெளிப்படுத்துறது கூட வந்து பார்த்திங்கன்னா வாழ வேண்டிய வாழ்க்கையில வெளிப்படுத்தாமல் வாட்ஸ்அப்பில் நான் உங்கள் மேலே அன்பாக இருக்கிறேன் அப்படின்னு அது கூட வாங்க வார்த்த போறதில்லை ஒரு பொம்மையை போட்டு சிரிக்கிற மாதிரி போட்டு நான் சிரிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு காட்டுறது அதே மாதிரி வந்து அழுதுட்டு இருக்கும்போது கூட உண்மையான துக்கம் வரும்போது கூட வெக்கம் இல்லாமல் வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு பொம்மை அழுகிற மாதிரி போடுறமே தவிர்த்து அந்த துக்கத்துக்கு நீங்கள் அழுகிறது இல்லை அப்படிங்கிறது நான் கன்னிராசி சொல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய இப்போ நடைமுறை அப்படி இருந்துகிட்ருக்குது இருக்குது நாம அழுக வேண்டிய நாம வேதனைப்பட வேண்டிய நாம சந்தோஷப்பட வேண்டிய விஷயங்கள் அனைத்துமே வந்து ஒரு சாதாரண பொம்மை போட்டுருக்கிறதுனால இந்த மாதிரி தேவையில்லாத உண்மையான விஷயங்களை வந்து சந்திக்க முடியாத நன்மையான விஷயங்களை அனுபவிக்க முடியாமல் தேவையில்லாத ஒரு சூழல் ஏற்படுகின்ற விஷயத்தை தான் இந்த நேரத்தை சொல்லி காட்டுறேன் அதனால எல்லா விஷயங்களுக்குமே எதுவாக இருந்தாலும் தான் இறங்கி பண்ணுவது சிறப்பாக இருந்துட்டு இருக்கும் தான் உண்மையான விஷயம் கம்ப்யூட்டர் ஒரு வேலை செய்யுது அப்படிங்கிற விட கையால் ஒரு சில வேலைகளை செய்யும் பொழுது அந்த கம்ப்யூட்டர் கூட வந்து அந்த கணினியை கூட வந்து கை இயக்கும் பொழுது அதுல ஒரு திருப்தி கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது எவ்வளவு பெரிய அறுசுவை உணவாக இருந்தாலும் அதில் வந்து தங்கத்திலேயே செஞ்ச ஸ்பூனாக இருந்தாலும் அந்த ஸ்பூன்ல சாப்பிடும்போது கிடைக்கக்கூடிய உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறத விட தங்கத்தால் செய்த அந்த ஸ்பூனில் தங்கத்தால் செய்த அந்த கரண்டியால் வந்து சாப்பிடும்பொழுது எவ்வளோ உடல் ஆரோக்கியம் கிடைக்குது அப்படிங்கிற சாஸ்திரம் சொல்லி வச்சுருந்தால் கூட அதே சாப்பாடு பழைய சாப்பாடாகவே இருந்தால் கூட உங்கள் கையில் வந்து பிணைஞ்சு அதை நீங்கள் சாப்பிடும் பொழுது அதில் உடல் ஆரோக்கியம் அதிகமாக இருக்குது அப்படிங்குறத உண்மை காலம் களிகாலமாக இருக்கிறதுனால மருத்துவ சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து மருந்து மாத்திரை எடுக்க வேண்டிய சூழல் இருந்தால் கூட எந்த மாதிரியான மருந்து மாத்திரை கொடுத்தாலும் உங்கள் உடலில் வந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு இந்த மாதிரி விஷயங்கள் அதாவது நோயே வாராதுன்னு சொல்லவில்லை ஆனால் வந்த நோய்க்கு வந்து தீர்வு கிடைக்கும் விடிவு கிடைக்கும் அப்படின்னா அதற்கு இந்த மாதிரி சாப்பாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் உள்ளார்த்தமாக பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்களில் வந்து உண்மையான நன்மை கிடைக்குது அப்படிங்கிறது உறுதியான விஷயம் வந்துகிட்டு இருக்குது ஒன்று அதே மாதிரி தேவையில்லாத செலவு ஒரு பொங்கல் வருது தீபாவளி வருன்னு வைங்களே ஒரு பட்டாசு வாங்குறோம் அப்படின்னா சாத்திர ரீதியாக ஒரு பட்டாசை கொடுத்தணுங்கிற விதியெல்லாம் மாறி எதிர்த்து வீட்டில் எந்திரிச்சு பார்க்கும்போது நம்ம வீட்டு வாசலில் பட்டாசு காகிதம் அதிகமாக இருக்கணுங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா அந்த மாதிரி எண்ணம் பண்ணுறது அவங்களுக்காக உடை உடுத்துறது அவங்களுக்காக நம்ம வந்து உடை அலங்காரம் பண்ணிக்கிறது அவங்களுக்காக வாகனம் வாங்குறது இந்த மாதிரி தனக்கு அப்படிங்கிற சிந்தனை விட மற்றவங்களுடைய சிந்தனை சமூகத்தோட சிந்தனை அதிகமாக வந்துட்டு இருக்கோம் ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கி நிறைய குடும்பங்கள்ல திருமணம் அப்படிங்கிறது இருமணம் இணைந்த ஒரு புனிதமான திருமண அமைப்பு இருக்குது அப்படிங்குற உண்மையான விஷயம் ஆனால் இருமணம் இணைகிற அந்த திருமண வாழ்க்கையில் வந்து நிறைய பேர் திருமணம் செஞ்சுக்கிட்டமே வாழ்ந்து ஆகணுங்கிற எண்ணத்தில் தான் நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம மறுக்க முடியாது அதாவது சமூகம் என்ன சொல்லும் சொந்த மதத்தில் என்ன சொல்லும் நட்புகள் என்ன சொல்லுவாங்க திருமணமாகி நம்ம உடனே பிரிஞ்சது அப்படின்னா இவங்களாம் கேவலமாக பேசுவாங்களே அப்படின்னு பயந்துக்கிட்டு அதற்காகவே ஒத்துமையாக வாழுகிற மாதிரி அதாவது சந்தோஷமா இருக்குதோ இல்லையோ அவரை பிடிக்குதோ இல்லையோ அந்த பெண்ணை பிடிக்குதோ இல்லையோ ஆனால் வந்து மற்றவங்க முன்னாடி நம்ம ஒத்துமையா இருக்கிற மாதிரி நடிக்க வேண்டிய சூழல் நிறைய குடும்பங்கள் இருக்குது அப்படிங்கிறது வருத்தப்பட வேண்டிய விஷயம் வந்துட்டு இருக்குது பெண்ணு அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான திறமைகள் வந்துட்டு இருந்தால் கூட இந்த குடும்பத்தில் வந்து குடும்ப கௌரவத்துக்காக தன்னுடைய திறமைகளை ஒதுக்கி குடும்பத்தை பெருமையாக பேச வச்சுட்டு பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறது மறுக்க முடியாது இந்த மாதிரி அதாவது இந்த மாதிரியான இஷ்டப்பட்டு கஷ்டப்படக்கூடிய சூழல் கன்னிராசிக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது வந்துட்டு ஆனால் என்ன கஷ்டம் வந்தாலும் கஷ்டம் அப்படிங்கிறது வரும் அது எல்லா ராசிக்குமே அப்பப்போ கஷ்டம் வரும்னு வைங்களே புத்தாண்டு வந்தாலும் சரி பொங்கல் வந்தாலும் சரி தீபாவளி வந்தாலும் சரி அல்லது வேறு கிரக பயிற்சி வந்தாலும் சரி எது வந்தாலும் எல்லா இடத்துக்கும் ஏதாவது ஒரு கஷ்டம் வரும் ஆனால் கஷ்டம் வரும்பொழுது அது கஷ்டம்னு நினச்சிங்கன்னு வைங்களே அதுதான் அதிகபட்ச கஷ்டம் அந்த வருகிற கஷ்டத்தை வந்து கஷ்டம் வாரக்கூடாது அப்படின்னு நினைக்காம வர்ற கஷ்டத்தை இஷ்டப்பட்டு ஏற்றிக்கிட்டிங்குவிங்களே அதுதான் முதல் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதே மாதிரி வீடு வாங்கக்கூடிய வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள்லாம் பலிதமாகும் ஆனால் வீடு வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணுங்களேன் முன்பணம் கொடுத்தீங்க வைங்களே அதில் ஒரு முட்டக்கட்டை ஏற்படுறது அதே மாதிரி வாகனம் வாங்கும் போது அதில் வந்து மன சங்கடம் ஏற்படுறது ஏதாவது ஒரு வகையில் சுபகாரியம் நடக்கக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருந்தால் கூட அதில் வந்து தடை அல்லது தாமதம் அல்லது மன சங்கடம் அல்லது மன சஞ்சலம் ஏற்பட்டு விஷயத்தையும் இந்த நிகழ்ச்சியில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் எது எப்படி இருந்தாலும் கண்ணீர் ஆசியை பொறுத்தளவுக்கு எல்லா விஷயங்கள்லேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருந்துட்டிருக்குது கணவன் மனைவியாகவே இருந்தால் கூட தாயும் பிள்ளையாக இருந்தால் கூட சொல்ல வேண்டிய விஷயத்தை மட்டும் தான் சொல்லணுமே தௌத்து நம்ம சொல்லுவோம் இல்லையா நான் எதுவுமே மறைக்க மாட்டேன் எல்லாமே அவருகிட்ட சொல்லுவோம்னு சொல்லுவோம் ஆனால் உண்மை வந்து பார்த்தீங்கன்னா எதார்த்தத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கங்க எல்லா விஷயத்தையுமே மனைவி கணவன் கிட்ட பகிர்ந்துக்கிறாங்களா அல்லது எல்லா விஷயமே கணவன் மனைவி கிட்டே பகிர்ந்துக்கிறான்னு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு இருந்துகிட்டு இருக்கும் அதனால் எல்லாமே சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்துகிட்டு இருக்காது அதே மாதிரி எல்லா வகையிலும் எதார்த்தமாக இருக்க முடியாது அப்படிங்கிறது பொதுவாகவே சொல்லுவாங்க இல்லையா ஒளிவு மறைவில்லாத வாழ்க்கை என்னுடைய உள்ளத்தில் பட்டதை சொல்கிறேன்னு சொல்லுவாங்க உள்ளத்தில் பட்டது நல்லதாகவே இருந்தால் கூட அதை வெளியில் சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய அதாவது குடும்பம் வாழ்க்கை சமூகம் அரசியல் கலை சம்மந்தப்பட்டது நட்பு சம்மந்தப்பட்டது சொந்தம் அப்படிங்கிற சம்மந்தப்பட்டது சொந்தத்துக்கு மேலே பந்தம் அப்படிங்கிற சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி இவங்க அனைத்திலும் வந்து தெரிந்த தெரியாத சூட்சுமங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கன்னிராசிக்கு அமையும் ஓகே சார் கன்னிராசிக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னு எங்களுக்காக எடுத்து சொல்லியிருக்கீங்க நன்றி சார் கன்னிராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுதோ நீங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க இது மட்டும் இல்லாமல் மற்ற ராசிகளுக்கான பலன்களையும் இனி ஒரு நிகழ்ச்சியில் சார் தொடர்ச்சியாக சொல்ல போகிறாரு அந்த அந்த நிகழ்ச்சிக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரணும்னு நினச்சிங்கன்னா நிகழ்ச்சி லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்கள் நன்றி ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை ஆம் நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை ராஜயோகம் டாக்டர் கே ராம் அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு இழந்த செல்வம் இழந்த கௌரவம் கலைந்த குடும்பம் தொலைந்த நிம்மதி திரும்பக் கிடைக்க வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் ராஜயோக குலதெய்வ விளக்கு ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் ராஜயோக குலதெய்வ விளக்கு யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது ராஜயோக குலதெய்வ விளக்கு திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு